Diamond mela at Srikumaran Thangamaligai.
Sun Pictures Kalanithi Maran பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் Raayan ஜூலை 26 முதல் உலகமெங்கும்.
விவி நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
அப்படியே என் நெஞ்சு மேலே தான் சார் படுத்தாரு. அப்படியே தண்ணியாட்டம் வந்தது. அப்படியே மடியில தான் சார் உயிரே போச்சு. மூச்சு வந்து வாங்க முடிய ஓரம் கட்டிட்டாருங்க. நானும் என்ன அப்படின்னு சொல்லி போய் கேட்டப்ப 5 நிமிஷம் வேனில் இருந்து போய்க்கலாம் அப்படின்னாங்க. பசங்களும் வந்து என்னங்க ஆயிமாச்சு டிரைவர் அண்ணனுக்கு அப்படின்னு முடிய இரு சமயம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி மட்டும்தான் சொன்னாங்க. பசங்கிட்ட எது சொன்னாலும் பயந்துட்டாங்கன்னு என்ன செய்யறதுன்னு நாங்கள் ஒன்றும் சொல்லலை. குழந்தைங்க வந்துங்க சார், நாங்கள் ஏற்றுனது வந்து 28 குழந்தைங்க சார். இப்போ 4 குழந்தைங்க நாங்கள் வந்து இந்த வழியில தாங்க சார் இப்போ இறக்கி விட்டோம். 4 குழந்தை இறக்கி விட்டு 5வதா ஹைஸ்கூல் மேட்டில் ஒரு பையனை இறக்கி விடுறதுக்காக போனதுங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க சார். யாராவது கேட்டா என்னால சொல்ல முடியல. ஏதோ ஒரு வேலை கிடைச்சா கூட போதுங்க, அதை வச்சு தாட்டிக்கிட்டாங்க.
என் பையன் நல்லது செஞ்சுட்டு போயிட்டாரு. ஆனா அந்த 40 குழந்தைகளை காப்பாத்துனா பாருங்க, அதுக்கு நன்றிங்க. மகன் அவனோட உயிரை பணைய வச்சு அந்த ஆண்டவருடைய கிருபையினால பேரும் புகழும் உலகம் பூரா முதலமைச்சர் வரைக்கும் எல்லாமே பேர் வாங்கி கொடுத்து.
நான் லலிதா பேசுகிறேங்க. 24ஆம் தேதி சேமலையப்பங்கிற ஏஎன்வி ஸ்கூல் டிரைவர் வந்து என் கணவர் தான் ஓட்டிகிட்டு போனது. நான் ஆயமாவாக வேலை பார்க்குறேன். திடீர்னு அவருக்கு மாரடைப்பு வந்ததுனால என்னுடைய மடியிலேயே உயிர் போயிடுச்சு. நாங்கள் வந்து 6 வருஷமாக 2 பேரும் ஒன்றா இருக்கிறோம். ஸ்கூலுக்குமே 2 பேருமா தான் கணவன் மனைவியாக வேலை பார்த்தா. இப்போ இடையில வந்து இந்த மாதிரி ஆனதுனால என்னால் எதுவுமே முடியல. கவர்மெண்ட்டில் வந்து அறிவிச்ச அமௌண்ட் வந்து அவர் வாரிசுக்கு தான் போகும் அப்படின்னாங்க. வாரிசு அவங்க வாங்கிட்டாங்க. நான் அந்த விஷயத்துக்கு வந்து நான் எதுவுமே தலையிடல. நான் வந்து இப்போ ரொம்ப சிரமப்படுறேன். அவர்னால ஆஸ்பத்திரி செலவு இதெல்லாம் பார்த்துல ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கிறேன். கொஞ்சம் பார்த்து நீங்கள் கொஞ்சம் எனக்கு உதவி செய்யுங்க. பசங்க 2, பையன் ஒன்று பிள்ளை ஒன்று இருக்குது. எல்லாம் சின்ன சிறுசாக இருக்குது. நானும் வாடகை வீட்டில் இருக்கிறேன். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. இதுதாங்க நான் கேட்டுக்கிறது. என்னால் ஒன்றும் முடியல. ஆனால் வந்து வேறு வேலைக்கு போக முடியாது. ஆப்ரேஷன் பண்ணியிருக்குதுங்க. அதனால வந்து என்னால் எந்த வேலைக்கும் போக முடியாது. நான் கூட இவருக்கு ஆப்ரேஷன் பண்ணி கூட்டிட்டு வந்துடுறேங்க. அவங்க வீட்டில் சண்டை கட்டிட்டு வந்ததுனால என் கூட வந்து இருக்கிறாருன்னு கேட்க முடியும். அவங்க மனிதமான அடிப்படையில் எனக்கு உதவி செஞ்சாங்க. நான் போய் ஆப்ரேஷன் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டேங்க. அப்புறம் மறுபடியும் அந்த ஒரு 5 மாதம் வீட்டில் தான் இருந்தாங்க. வீட்டில் இருக்கிறப்ப இந்த மாதம் தாங்க சார் வேலைக்கே போனோம். 2 பேருமே ஃபஸ்ட்டும் அதே வேனுக்கு தான் போனாங்க, ரெண்டாவது அதே வேனுக்கு தான் போனாங்க. திடீர்னு வந்து மூச்சு வந்து வாங்க முடிய ஓரம் கட்டிட்டாருங்க. நானும் என்ன அப்படின்னு சொல்லி போய் கேட்டப்ப 5 நிமிஷம் வேனில் இருந்து போய்க்கலாம் அப்படின்னாங்க. பசங்களும் வந்து என்னங்க ஆயிமாச்சு டிரைவர் அண்ணனுக்கு அப்படின்னு முடிய இரு சமயம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி மட்டும்தான் சொன்னாங்க. பசங்கிட்ட எது சொன்னாலும் பயந்துட்டாங்கன்னு என்ன செய்யறதுன்னு நாங்கள் ஒன்றும் சொல்லலை. மறுபடியும் ரெண்டாவது வந்து கேட்டாங்க, என்ன மாயமா டிரைவர் அண்ணனுக்கு மூச்சு வாங்குது அப்படின்ட்டு.
ஒரு 5 நிமிஷம் இரு அப்படின்னு சொன்னாருங்களா. அப்படியே மறுபடி கையை அப்படியே இழுத்துதுங்க, ஒரு கையை ஒரு காலு அப்படியே என் நெஞ்சு மேலதான் சார் படுத்தாரு. அப்படியே தண்ணியாட்ட வந்தது, அப்படியே மடியில தான் சார் உயிரே போச்சு. ஆனா அதுக்கப்புறம் தான் வந்து போலீஸ்காரர் வந்து இந்த இது பண்ணி பார்த்தாங்க, பல்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் ஆம்புலன்ஸ் வச்சு இங்கே பொன்னி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனது. அதுக்கப்புறம் தாங்க சார் அது நடந்தது.
உள்ள எத்தனை குழந்தைங்க வந்து இருப்பாங்க வண்டியில்?
குழந்தைங்க வந்துங்க சார், நாங்கள் ஏற்றுனது வந்து 28 குழந்தைங்க சார். இப்போ 4 குழந்தைங்க நாங்கள் வந்து இந்த வழியில தாங்க சார் இப்போ இறக்கி விட்டோம். 4 குழந்தை இறக்கி விட்டு 5வதா ஹைஸ்கூல் மேட்டில் ஒரு பையனை இறக்கி விடுறதுக்காக போனதுங்க. அந்த வழியில போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த ஸ்குவாட்டருக்கு பக்கத்துலங்க அந்த இடத்துல தாங்க சார் வண்டியை நிறுத்தி அந்த இடத்துல தாங்க சார் உயிர் போனது.
ம்.
நாங்கள் நல்ல முறையில் போயிட்டு வந்துடலாங்க தாங்க சார் நினச்சோம். நானும் காப்பாற்றிடலாம்னு நினச்சேங்க. ஆனால் என்னால் காப்பாற்ற முடியலைங்க சார். ஆனால் இப்போ எல்லாம் நிதி உதவி ஸ்டாலின் அவர் கொடுத்தது அந்த கவர்மெண்ட் சமாச்சாரத்துக்கு நான் வரலைங்க. ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இவருக்காக நான் வந்து ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாமே நான் பார்த்துருக்குறேங்க. இப்போ கடனும் வாங்கி வச்சுட்டேங்க. இவர் தாங்க, இவர் பேரில் தாங்க சார் வாங்கியிருக்கு. எனக்கு கொஞ்சம் பார்த்து எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க சார். நான் 2 குழந்தை சின்ன சின்ன குழந்தையில வச்சிருக்கிறேன். பையன் தாங்க சார் இத்தனை நாளாக அவருக்கு சாப்பாடு போட்டுட்டு இருந்தான். அதுக்காக மட்டும்தாங்க சார் மீடியாவில் நான் அவங்ககிட்ட கேட்டுக்கிறேன்.
எங்கள் வீட்டுக்காரரு ஏஎன்எஸ் ஸ்கூல் வண்டி ஓட்டிட்டு இருந்தாருங்க. எனக்கு தெரியுங்க சார். ஆனால் என்கிட்ட பேச்சுவார்த்தை இல்லைங்க. 14 வருஷமே பிரிஞ்சிருந்தோங்க. ஆனால் உயிரோடு இருந்தால் போதும், கண்ணுலையாவது பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு நினச்சோங்க. அப்புறம் இப்படி ஆயிடுச்சுங்க சார். அப்புறம் எங்கள் குழந்தைங்க ரெண்டுக்கும் ஏதோ ஒரு உதவி கொடுத்தா தேவையில்லைன்னு சொன்னாங்க சார். அப்புறம் கவர்மெண்ட் மூலமாக 5 லட்சம் ரூபா கொடுத்தாங்க. அது போதுங்க சார். வீடு தான் இல்லைங்க எங்களுக்கு. அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க சார். யாராவது கேட்டால் என்னால் சொல்ல முடியலைங்க சார். ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க சார். எனக்கு 2 பசங்க இருக்கிறாங்க, காங்கேயத்துல இருக்கிறாங்க சார். எங்கிட்ட அவங்க பேச மாட்டேங்கிறாங்க. ரொம்ப வருத்தமா இருக்குது சார். ஏதோ ஒரு வேலை கிடைச்சா கூட போதுங்க, அதை வச்சு தட்டிக்கலாம் சார். அக்கௌண்ட் பண்ணிட்டு வா, உதவி பண்றேன்னு தான் சொன்னாங்க சார். அக்கௌண்ட் பண்ணிட்டு போகணுங்க. டெத் சர்டிஃபிகேட்டு, வாரி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகணுங்க
வர சொல்லியிருக்காங்க.
வர சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் பையனுக்கு ஏதாவது வேலை போட்டு தர சொன்னா பரவாயில்லைங்க. படிச்சுட்டு கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு பையனுக்கு வேலை கிடைச்சா போதுங்க.
ஆனால் பேரும் புகழும் என் பையன் எனக்கு அதே சந்தோஷம். ஆனால் செத்துன்னு என் பையன் நல்லது செஞ்சுட்டு போயிட்டாரு. ஆனால் அந்த 40 குழந்தைகளை காப்பாத்துனா பாருங்க, அதுக்கு நன்றிங்க. என் மகன் பேர் வந்துங்க சேமலை. அவன் வந்துங்க எங்களை விட்டு பிரிஞ்சு போய் ஒரு 5-6 வருஷம் ஆச்சு போய்ங்க. அவன் வந்து வேற பக்கம் இருந்து பள்ளிக்கூடத்தை வேணும் ஓட்டினாங்க. பள்ளிக்கூடத்தை வேணும் ஓட்டி அதுக்கு முன்னையே ஒரு காயில வந்து போய் ஆபரேஷன் பண்ணி உடம்பு கொஞ்சம் சரியாகி அப்புறம் போய் 2 மாதம் வண்டி ஓட்டினாங்க. வண்டி ஓட்டிங்க. வண்டி ஓட்டும் போது குழந்தைங்களை 40 குழந்தைங்களை ஏற்றி வரும்போது மகன் அவனோட உயிரை பணைய வச்சு அந்த ஆண்டவருடைய கிருபினால பேரும் புகழும் உலகம் பூரா முதலமைச்சர் வரைக்கும் எல்லாமே பேர் வாங்கி கொடுத்து எங்களுக்கு வந்து முதலமைச்சர் உதவி பண்ணிருக்கிறாங்க. எல்லாம் வந்து பார்த்தாங்க சாமி. மினிஸ்டர் வந்து கலைக்கட்டூர் வந்து
5 லட்சம் கொடுத்தாரு சார். 5 லட்சம்.
5 லட்சம் அரசுக்கு முதலமைச்சர். ஆமாங்க, mk stalin முதலமைச்சர் வந்து 5 லட்சம் கொடுத்துருக்கிறாரு. 5 லட்சம் வந்து நிதி உதவி எங்களுக்கு வழங்கியிருக்கிறாரு. அந்த மகராசுக்கு நன்றி. ஆச்சுங்களா? எங்க குடும்பத்தை பார்த்துட்டு நாங்க இந்த கதியில இருக்கிறோமுங்க. ஏதோ அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு எங்களுக்கு செஞ்சுட்டாரு. என்னாச்சுங்களா? அவருக்கு அதுதான் செய்ய முடியும், வேற என்ன செய்ய முடியும்? வீராக கொடுக்க முடியும், ஒன்றும் கொடுக்க முடியாது. அவர் வந்து தாய் தாப்பன் எத்து பொறப்பு எல்லாத்துக்கும் பசங்க பிள்ளைங்க எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க.
Diamond mela at Srikumaran Thangamaligai.
Sun Pictures Kalanithi Maran பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் Raayan ஜூலை 26 முதல் உலகமெங்கும்.
VV national plastic chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.